அண்மை செய்தி. பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை கொடுத்த புகாரில் காவல் இணை ஆணையர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக தற்போது அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சஸ்பெண்ட் செய்யப்பட்ட காவல் இணை ஆணையர் மகேஷ்குமாரின் மனைவி டிஜிபியிடம் புகார் மனு அளித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், அந்த புகார் மனுவில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னை வடக்கு மண்டல போக்குவரத்து காவல் இணை ஆணையராக பணியாற்றி வந்த மகேஷ்குமார் போக்குவரத்து துறையில் பணிந்து வரும் தனது பெண் காவலர் ஒருவருக்கு தொடர்ந்து பாலியல் ரீதியான தொந்தரவு அளித்ததாக புகார் அளிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் விசாகா கமிட்டி அவர் விசாரணை செய்து உண்மைத்தன்மை தெரிய வந்ததன் அடிப்படையில் டிஜிபி சங்கர் ஜிவால் இணை ஆணையர் மகேஷ்குமார் பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டார். இந்த நிலையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட இணை ஆணையர் மகேஷ்குமார் மனைவி அனுராதா தமிழ்நாடு டிஜிபி சங்கர் ஜிவாலிடம் புகார் மனு ஒன்று அளித்திருக்கிறார். அதன் பின் செய்தியாளரிடம் பேசிய அவர் தனது கணவர் மகேஷ்குமார் பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக அந்த பெண் புகார் அளித்திருக்கிறார். ஆனால் அந்த மாதிரி எதுவும் நடக்கவில்லை. அவர்கள் இரண்டு பேருமே ரிலேஷன்ஷிப் இருந்ததாக தெரிவித்திருக்கிறார். அது எனக்கு தெரியும். இதனால் பல முறை அவர்கள் இரண்டு பேரையும் கண்டித்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். தனது கணவர் மீது புகார் அளித்த அந்த பெண் மறைமலை நகரில் இருக்கக்கூடிய இடத்தில் வீடு கட்டுவதாகவும் சில இடத்தில் அந்த பெண் மறைமுகமாக பணம் கேட்டு வந்ததாகவும் அதன் அடிப்படையில் தான் இந்த மிரட்டி அதன் பின்பு அவர் மீது ஒரு மகேஷ்குமார் மீது ஒரு போலியான ஒரு புகாரானது அளிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். இது தொடர்பாக டிஜிபி சங்கர் ஜிவால் தன்னிடமும் விசாரணை மேற்கொண்டதாகவும் தெரிவித்திருக்கிறார். இதன் அடிப்படையில் தற்போது இந்த மனு அது தொடர்பாக மனு அளித்திருப்பதாகவும் அந்த மனு மீதான விசாரணை அந்த மனு மீது அடிப்படையில் தனது கணவருக்கு நியாயம் கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராகவேந்தர்.